சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Pudukottai மாவட்டம் திருமயம் அருகே பிறந்த சில மணி நேரமே ஆன பெண் சிசுவை உயிரோடு புதைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமணமாகாமலேயே கல்லூரி மாணவி குழந்தை பெற்றதால் பெண் சிசுவை புதைத்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. Pudukottai மாவட்டம் திருமயம் அருகே உள்ள உதய சூரியபுரத்தில் குழந்தையின் அழுகுரல் கேட்டு மூதாட்டி ஒருவர் சென்று பார்த்தபோது அங்கு ஒரு கல்லூரி மாணவியும் அவரது தாயாரும் நின்று கொண்டிருந்தனர். சந்தேகிக்கும் விதத்தில் இருந்த அவர்களிடம் அந்த மூதாட்டி விசாரணை செய்தபோது பிறந்து சிறிது நேரமே ஆன சிசுவை இருவரும் புதைத்தது தெரியவந்தது. அதிர்ச்சி அடைந்த அவர் சிசுவை தோண்டி எடுக்கும்போது உயிருடன் இருந்ததால் உடனடியாக பனையப்பட்டி போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் குழந்தையை பெற்ற பெண்ணிடம் விசாரணை நடத்தினர். அதில் அவர் தனியார் நர்சிங் கல்லூரியில் படித்து வரும்போது தனது காதலனுடன் நெருக்கமாக பழகி வந்த நிலையில் கர்ப்பமாகி குழந்தை பெற்றதாக தெரிவித்தார். திருமணமாகாத நிலையில் குழந்தை பிறந்ததால் தனது வீட்டின் முன்பே புதைத்ததாக தெரிவித்தார். மீட்கப்பட்ட பெண் மேல் சிகிச்சைக்காக Pudukottai ராணியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்.